பையன்.
இல்லை, அப்போ விதவைனா எப்படி பார்ப்பாங்க?
எங்கள் பாட்டியெல்லாம் வந்து அந்த கூரை புடவை கட்டி ஜாக்கெட்லாம் போடாமல் இதெல்லாம் அப்படி தான் இருந்தாங்க.
என்னங்க இது?
அந்த அந்த கொடுமையெல்லாம் இருந்தது. எங்கள் அம்மாவோட அம்மாவும் அப்படி தான் இருந்தாங்க, எங்கள் அப்பாவோட அம்மாவும் அப்படி தான் இருந்தாங்க.
தாத்தா இருந்தவொடனே அவங்க பாட்டி வந்துட்டு
க்ளீனாக மொட்டை அடிச்சுக்கல, அதை தவிர மிச்சம்லாம் பண்ணோம்.
சாப்பாடுல உப்பு இருக்காது, காரம் இருக்காது,
எல்லாம் எல்லாம் அதெல்லாம் இருந்தாங்க, அதெல்லாம் இருந்தாங்க.
தனியாக ரூமில் போட்டுருவாங்களா?
நாங்கள் எவ்வளோ பெருசாக வளர்ந்ததுக்கு பிறகு எங்கள் வீட்டில் இருந்தபோது எங்கள் பாட்டி அப்படியே தான் இருந்தாங்க.
அது ஆ
சாரதாங்கிற படத்தில் அதை காட்டுவாங்க.
ஓ சிக்ஸ்
பொண்டாட்டி இறந்தால் என்ன சாமி பணம் வீட்டில் இருக்கும்போதே எடுக்கிறதுக்கு முன்னாடியே பொண்டாட்டியுடைய தங்கச்சி இருந்தால் கட்டி வைக்கிறதுக்கு பேசிடணும்.
பேசிடணும்.
ஆமாம், வலுக்கு டைம் அப்போவே பொண்டாட்டி தங்கச்சி இல்லைன்னாக்கா ஏதோ ஒரு பொண்ணை உடனே அடுத்த மேரேஜுக்கு ரெடி பண்ணிடணும்.
வலுக்கட்டாயமா? அதுதான். ம்
முதலாம் உலக யுத்தத்தில் பிரிட்டிஷ் ஆர்மியில் சேர்த்திட்டார் பெரியார்.
யாரு?
பெரியார் வரும். அது போக திராவிட இயக்கத்து பத்திரிகைகள், திராவிட நாடு, தீப்பொறி, விடுதலை, திராவிட இயக்க சிந்தனைகள் எங்கள்
ஆனால் பெரியார் வசதி படைச்சவர் தானே?
கோடி சொல்கிறேன். வெங்காயமும் வெல்லமும் பெரியார் குடும்பம் வச்ச விலை தான் இந்தியாவுக்கே.
ம்
வெங்காயம் ஆனியன் மார்க்கெட் வந்து வெங்கடசாமி நாயக்கர் அவருடைய மகன்களான ராமசாமி நாயக்கர், கிருஷ்ணசாமி நாயக்கர் கையில் தான் இருந்தது.
அவ்வளோ பெரிய ஆளா?
ஆமாம், பெருங்கோடீஸ்வரர் இருபத்தி ஏழு பதவிகளில் இருந்திருக்கார். அத்தனை ரிசைன் பண்ணிட்டு தான் கட்சியார், அத்தனை பதவியை ரிசைன் பண்ணிட்டு வர்றார். ராஜாஜியும் பெரியாரும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட். ராஜாஜி சேலம் சேர்மனாக இருக்கார், ஈரோடு சேர்மனாக பெரியார் இருக்கார். ரெண்டு பேரும் அவ்வளோ திக்கு, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஓச்சிக்காத குறையா பேசிக்குவாங்க.
இல்லை, பெரியார் வசதியில் குறைவில்லை, சாதியிலையும் குறைவில்லை. அப்போ எதுக்காக இதெல்லாம் எதிர்த்தார் அவரு?
அவர் காசுல தாங்க சேரன் மாதேவி குருகுலம்லாம் நடந்தது.
இல்லை, அவருக்கு எந்த பிரச்சனை
வாசலில் வச்சுட்டு போயிடுவோம், உள்ளே வரமாட்டான். ஜாதியில் தாழ்ந்தவங்க, ஐயோ பிற்படுத்தப்பட்ட நம்ம காசு ஓகே, அது மீந்தது, ராத்திரி மீந்தது.
இல்லை. தாழ்ந்தவங்கன்னா ரொம்ப தாழ்ந்தவங்க பெரியார். பணம் வாங்கிக்குவான். அடப்பாவி.
பெரியாருக்கு அதை போட்டாங்க. அப்போ தான் அவர் பார்த்தார், ஓஹோ ஏன் காசை வாங்கிட்டு எனக்கே அதில் தான்.
ம்.
நேற்று தலைவர் பிரபாகரன் அவர்களோட அண்ணா மகனை சீமான் எவ்வளோ கேவலமாக பேசினார் அப்படின்றது நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. சீமானுக்கு வந்து கோவம் வந்தால் தலைவர் பிரபாகரன் அவர்களே வந்து அவரோட உருவத்தை கேலி பண்ணும் விதமாக குண்ட மகன் குண்ட மகன் அப்படின்னு தான் என்கிட்ட கேவலமாக பேசுவார். அந்த மாதிரி சீமான் என்கிட்ட ஃபோனில் பேசியிருக்கிற பல ஆடியோஸை வந்து நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அஇஅதிமுகவோட காலகட்டத்தில் சீமான் மேலே போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன் இல்லையா? அப்போது தலைவர் பிரபாகரனை எவ்வளோ கொச்சையாக பேசியிருக்கார் பாருங்க அப்படின்னு அந்த ஆடியோ கூட நான் காவல்துறை கிட்ட காட்டினேன். அவங்களுக்கே ஆச்சரியமாயி போச்சு. ஆனால் அதுக்கப்புறம் வந்து அந்த வழக்கை சீமான் நடத்த விடல இல்லையா? எனக்கும் நிறைய அச்சுறுத்தல் கொடுத்து நான் அந்த கேஸை வாபஸ் வாங்க வேண்டியதாக போச்சு. அதனால அந்த ஃபோனையும் அப்படியே காவல்துறைக்கிட்டே மாட்டிக்கிச்சு. இன்னைக்கு அந்த ஃபோன் என்கிட்ட இருந்துச்சுன்னா உலகமே வந்து ஷாக் ஆகிறபடி நிறைய ஆடியோஸை வந்து சீமான் தலைவர் பிரபாகரனை பற்றி கொச்சையாக பேசிக்கிறத நான் டெலிகாஸ்ட் பண்ணி காட்டி இருந்திருப்பேன்.
இன்னைக்கு நான் பேசியிருக்கிற இந்த விஷயத்தை போய் சீமான்ட்ட கேளுங்க, ஆதாரத்தை காட்ட சொல்லுங்க, ஆதாரத்தை காட்ட சொல்லுங்க அப்படின்னு கெக்க கேன்ட்டு போவார். சீமான்ட்ட நான் சொல்கிறேன், நேற்று மீடியா முன்னாடி சொன்னார் இல்லையா, என் மகனுக்கு வந்து தலைவர் பிரபாகரன் தான் வந்து பெரியப்பா அப்படின்னுட்டு. அந்த குழந்தை மேலே சத்தியமணி சொல்லுங்க சீமான், தலைவர் பிரபாகரனை வந்து நீங்கள் பாடி ஷேமிங் பண்ணுற விதமாக குண்ட மகன் குண்ட மகன் அப்படின்னு நீங்கள் சொன்னதே கிடையாது அப்படின்னு சத்தியம் பண்ணி சொல்லுங்க. நான் கும்புற சிவபெருமான் மேலே சத்தியம் பண்ணி நான் சொல்லுவேன். ஏன்னா இதே காது சீமான் த தலைவர் பிரபாகரனை கொச்சையாக பேசியிருக்கிறத வந்து கேட்டிருக்குது. இன்னைக்கு வந்து நான் தமிழ்நாடு மக்கள்கிட்ட ஒரே ஒரு விண்ணப்பத்தை தான் வைப்பேன். சீமானுக்கு வந்து மக்களுக்கு எதுவும் நல்லது பண்ணணுன்ற எந்த ஒரு எண்ணமும் கிடையாது. அரசை வந்து துன்புறுத்திக்கிட்டு, மக்களை வந்து ஏமாற்றிக்கிட்டு, தலைவர் பிரபாகரனை கொச்சப்படுத்திக்கிட்டு சீமானுக்கு இருக்கிற ஒரே நோக்கன்றது பணம் பண்ணுறது மட்டும்தான். எல்லாரையும் கொச்சப்படுத்திட்டு இன்னைக்கு வந்து தமிழ் பொண்ணு அவரோட சுயநலத்துக்கு நீ என்னோட தமிழ் மக்கள் கூடயே வாழ விடாமல் கர்நாடகாவில் எப்படி நான் துன்பப்படுத்திட்டு இருக்கேன்றது நீங்கள் எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கீங்க. அதனால நான் என்ன கேட்குறேன் தெரியுமா, எல்லார் வாழ்க்கையும் சீரழிச்சிட்டு மக்கள்கிட்ட போய் ஓட்டு கேட்டு மக்கள் ஓட்டு போட்டுட்டாங்கன்னா நம்ம முதலமைச்சர் ஆகலாம் அப்படின்னு சீமான் நினைக்கிறாரு இல்லையா, அதுக்கு சரியான பதிலடி நீங்கள் தான் கொடுக்க முடியும். அதனால தயவு செஞ்சு என்னைய நேசிக்கிறவங்க யாரும் சீமானை ஆதரிக்காதீங்க. மீடியா தயவு செஞ்சு இந்த வீடியோவை மக்கள் பார்க்கும்படி டெலிகாஸ்ட் பண்ணுங்க. வணக்கம்.